Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். சென்னை டே கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் சென்னையினுடைய ஆண்டுகள் வரலாற்று பூர்வமாக எவ்வளவு ஆண்டுகள் இருக்கும், எப்படி இதை கணிச்சிருக்காங்க அப்படிங்கிற நிறைய கேள்விகளை நம் முன்னாடி வைக்கிறாரு சென்னை டூ தௌசண்ட் பிளஸ் அறக்கட்டளையினுடைய தலைவர் மூத்த பத்திரிகையாளர் ரங்கராஜ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சென்னை டே கொண்டாடுறாங்க, எதன் அடிப்படையில் இந்த அந்த டேஸை குறிப்பிட்டு கொண்டாடுறாங்க சார்?
இல்லை, முதல்ல அவங்க கொண்டாடுறது மெட்ராஸ் டே அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் மெட்ராஸ் டே.
மெட்ராஸ் டே, மெட்ராஸ் வீக் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில் British East East India Company அவங்க சென்னைக்கு வியாபாரத்துக்கு வராங்க. அதாவது அவங்களுக்கு தெரியும், சோழர் காலத்திலேருந்து தமிழ்நாட்டிலேருந்து ஏற்றுமதி இறக்குமதி எல்லாம் போயிருக்கு, பல நாடுகளுக்கு வாணிகம் நடந்திருக்கு. அதற்கு பிறகு போர்ச்சுகீஸ் அவங்க இந்தியாவுக்கு வந்து இங்கிருந்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செல் செய்வது அது போல் செஞ்சிட்டு இருந்தாங்க. டச்சுக்காரர்கள் அதே போல் வந்தாங்க. அவங்க புலிக்காட் பழவந்தாங்கல் பக்கத்தில் துணி, காட்டன் துணி உற்பத்தி அவங்களும் ஏற்றுமதியெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ இதெல்லாம் கேள்விப்பட்டு ஈஸ்ட் இந்தியா கம்பெனி இந்த சர்வதேச வியாபாரத்துக்கு வரணும், வியா வாணிகத்துக்கு வரணும்னு சொல்லிட்டு இங்கேயும் அதே போல் காட்டன் கிளாத் பஞ்சு துணி தயார் தயாரித்து வெளிநாட்டுக்கு பெரிய லாபம் சம்பாதிக்கணுன்ற அந்த மோட்டிவில் தான் வராங்க. அவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில் பிரான்சிஸ் டே அந்த கம்பெனி சார்பாக சென்னையில் பல பகுதிகள் பார்க்குறாங்க. அந்த நிறுவனத்தை, அந்த ஃபேக்ட்ரி எங்கே இது, அது மூலமாக இந்த உற்பத்தி எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்குறாங்க. அப்போது வரும்போது mylapore போர்ச்சுகீஸ் வசம் இருக்குது. போர்ச்சுகீஸ் இந்த நாட்டை விட்டு வெளியே போகிற நெல்லிலேருந்து mylapore தான் முதல்ல அவங்களுக்கு ஆஃபர் பண்ணது, இது நீங்கள் எடுத்துக்கலாமே அப்படின்ட்டு. ஆனால் அதில் பிரான்சிஸ் டேக்கு விருப்பம் இல்லை, நமக்கு நம்மளோட வேறு முயற்சி நம்ம கொண்டு போகலாம் அப்படின்ற முயற்சியில் அப்படி பார்க்கும்போது இந்த madrasapattinam இடம் ஒருத்தர் இந்த விஜயநகர் சாம்ராஜ்யம் சார்பாக இப்போ இந்த லோக்கலாக இருக்கிற அந்த அவங்களுடைய சில பிரதிநிதிகள் இருக்காங்க, அவங்ககிட்ட பேசி அது நிலம் வாங்கிறதுக்கான பேச்சுவார்த்தை நடக்குது. இது ஆக்சுவலாக மார்ச் மாதமே பேசி முடிச்சிட்டாருன்னு தான் சொல்கிறாங்க. ராஜா சந்திரகிரி சந்திரகிரி ராஜா விஜயநகர சாம்ராஜ்யத்துக்கு கீழே இருக்கிறது இந்த பகுதியெல்லாம் தமிழ்நாடு மற்ற ஆந்திரா, கர்நாடகா பல மாநிலங்கள் உள்ளடக்கிய விஜயநகர சாம்ராஜ்யம் பெரிய சாம்ராஜ்யம். அவங்களோட ஒரு இது பகுதி இது. அவங்களோட பிரதிநிதிகளோட பேசி அதை விலைக்கு வாங்குறதுக்கான.
ஏ சென்னையை ம்
ஆமாம், சென்னையில் ஒரு சின்ன பகுதி தான். ஆமாம், எல்லா பகுதியும் வட
அவங்கள்ட்ட ஆங்கிலேயர்கள் விலைக்கு வாங்க, ஈஸ்ட் இந்தியா கம்பெனி விலைக்கு வாங்குறாங்க.
விலைக்கு வாங்கினா அது அதான் வட தமிழ்நாடு, தமிழ்நாடு முழுக்க ஆந்திரா, கர்நாடகா பல மாநிலங்களில் உள்ள சாம்ராஜ்யம் விஜயநகர சாம்ராஜ்யம். அதில் சென்னையில் ஒரு சிறிய பகுதி, இது madrasapattinam, இந்த கூவம் பக்கத்தில் இருக்கிற ஒரு பகுதி. அங்கே காட்டன் கிளாத் அங்கே இங்கேருந்து வாங்கி வெளிநாட்டு கொண்டு போகணும். இது அவர் ஏற்கனவே வந்து சுற்றி பார்க்கும்போது மார்ச் மாதமே இந்த இடத்துல வந்து பார்க்கும்போது இந்த madrasapattinam chennaipattinam பக்கம் பக்கத்து இடங்கள் தான். அங்கே ஏற்கனவே ரெண்டு பக்கத்து பக்கத்து ஊர்,
ஓ, madrasapattinam வேற, chennaipattinam வேற. ஓ, ரெண்டு ஊரு. ஓகே. ஆ
ரெண்டு ஊர் ஆக்சுவலி. ஹைதராபாத் செகந்திராபாத் சொல்கிற மாதிரி ட்வின் சிட்டிஸ்ன்ற மாதிரி இதுவும் madrasapattinam chennaipattinam பக்கத்து பக்கத்து ஊருங்க.
ம் சரி, ஓகே.
சென்னைப்பட்டினமும் ஏற்கனவே இருந்திருக்கு. இதை இந்த பகுதியில் காட்டன் கிளாத்து பஞ்சு துணி ஏற்கனவே தயார் பண்ணிகிட்ருக்காங்க. அதை பிரான்சிஸ் டே இங்கே வந்து பார்க்கும்போது டச்சுக்காரங்க தயார் பண்ணுற துணியோட இந்த துணி நல்லாயிருக்கு, விலையும் கம்மியாக இருக்குது.
ம்
ஸோ இங்கே நம்ம ஏற்படுத்தி இது மூலமாக இங்கேருந்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யலான்னு சொல்லி அந்த இடத்துக்கு வந்து ஏற்கனவே மார்ச் மாதமே பணம் கொடுத்து அதுக்கான டீல் முடிஞ்சு போச்சு ராஜாவோட. மறுபடியும் ஜூ ஜூலை மாதம் ராஜாவோட ஒரு ஃபார்மல் அக்ரிமெண்ட் போடுறாங்க. ஒரு கோல்டு பிளேட்டடு ஒரு அக்ரிமெண்ட் போட்டு ராஜா கையெழுத்து போடுறாரு, பிரான்சிஸ் டே கையெழுத்து போடுறாங்க. அது நடந்த டேட் வந்து ஜூலை இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தொம்போது. இப்போ சில பேர் இந்த டேட்டு மாற்றி ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு அந்த தே தேதின்ற மாதிரி சொல்லி அது அதுதான் அந்த கிராண்டோட டேட்டுன்னு சொல்லி அதுக்கான விழாலாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. அது முற்றிலும் தவறானது. இந்த மெட்ராஸ் டேன்னு சொல்லி அதை தொடங்கின எழுத்தாளர் திரு எஸ் muthiah அவர்கள் பத்து புத்தகங்களாக வெளியிட்டார். மெட்ராஸ் டிஸ்கவர்ட், மெட்ராஸ் டிஸ்கவர் புத்தகம் வெளியிட்டார். அவர் அவருடைய புத்தகத்தை வைத்து தான் அவர் தொடங்கிய வைத்து தான் இந்த நிகழ்ச்சி நடக்குது.
இல்லை, இப்போ அந்த டே மெட்ராஸ் த்ரீ எயிட்டி இந்த மாதிரிலாம் அவங்க சொல்கிறாங்க இல்லையா, இது அந்த அக்யூரஸியான டேட் இல்லையா சார்?
கேரளா அவரே முத்தையாவே சொல்கிறாரு, டேட் வந்து சரியான டேட்டு, கிராண்ட் டேட்டு கையெழுத்தானது ஜூலை இருபத்தி ரெண்டு, ஆனால் ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாக இது இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறார். ஏன் சொல்கிறாருன்னா ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி பிரான்சிஸ் டே இங்கே madrasapattinam வரும்போது அவருக்கு ஒரு வரவேற்பு கொடுக்கப்பட்டது அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி வச்சுட்டு இதை சொல்கிறாரு. ஆனால் அங்கே முத்தையாவே அவர் அவரே ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டுன்னு டேட்டு உறுதியாக சொல்லுவார். ஜூலை டுவெண்ட்டி செகண்ட் டேட் ஒருவேளை ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாக இருக்கணும்னு ஒருத்தர் சொல்கிறாரு. அப்போ அதுவே அவர் உறுதிப்பட அந்த தேதியை குறிக்கல. கிராண்டில் இருக்கிற தேதி ஜூலை இருபத்தி ரெண்டு தான் அவரேன்னு அந்த புத்தகத்தை எழுதியிருக்காரு. அப்போ இவங்க தவறாக வச்சுக்கிட்டு இதை வந்து ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டுன்னு சொல்லுறதுக்கு காரணம் அவர் வந்து பிரான்சிஸ் டேக்கான வரும்போது ஒரு அவருக்கு ஒரு வரவேற்பு கொடுத்துன்னு சொல்கிறாங்க. வரவேற்பு கொடுத்ததுக்கும் அது அதுதான் முதல் நாள் பிரான்சிஸ் டே madrasapattinam வந்தது கிடையவே கிடையாது. அங்கே தான் muthiah தவறு பண்ணுறாரு. அவர் ஏற்கனவே மார்ச் மாதத்தில் மூணு நாலு மாதமாக பல இடங்களுக்கு வந்து சுற்றி பார்த்துட்டு இருக்காரு இடம் வாங்குறதுக்கு. ஏற்கனவே வாங்கி மார்ச் மாதமே இதுக்கான பணமும் கொடுத்தாச்சு. இது இந்த ஜூலை இருபத்தி ரெண்டு வரதை வச்சுக்கிட்டு அது ஸோ அக்ரிமெண்ட்டு அது பின்னால் தான் ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு தான் போட்டிருக்கலாம் அப்படின்னு ஒரு யூகத்தின் அடிப்படையில் இவங்க வந்து சொல்கிறது முற்றிலும் தவறானது. ஏன்னா பிரான்சிஸ் டே ஏற்கனவே பல மாதங்களாக madrasapattinam பல ஏரியாலாம் சுற்றி பார்த்துட்டாரு. இது முதல் டைம் அவர் வரவேற்க வரவேற்பு வந்து அன்றைக்கி அந்த அன்றைக்கி மட்டும்தான் அவர் சென்னைக்கு வந்தாருன்றது முற்றிலும் தவறானது. ஏற்கனவே பல மாதம் முன்னால் சென்னைக்கு வந்தார், இப்பெல்லாம் பேசி முடிச்சிட்டாருன்னு ஆங்கில எழுத்தாளர் பெண்ணின்னு அவங்க புத்தகம் என்கிட்ட இருக்குது, அதில் குறிப்பிட்டு பதிவு பண்ணியிருக்காங்க.
இப்போ நீங்க சொல்றதெல்லாம் நீங்க இப்போ சொல்றதெல்லாம் பார்த்தா Madras Day கொண்டாடுற இந்த த்ரீ த்ரீ அதனுடைய வரலாறு இன்னும் பெரிய ஆண்டுகள் இருக்கும். நீங்க சொல்ல பார்த்தா இயர்ஸ் பேக்.
இல்லை, அது அது வந்து இது இது ஒரு அடிப்படை தப்பு இருந்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில் இல்லை இல்லை பிரான்சிஸ் டே இப்போ ஏற்கனவே இருக்கிற madrasapattinamன்ற ஊர், அந்த ஊரை வந்து வாங்குதுன்னா அதுக்கு பிறகு தான் சென்னையை தொடங்கினா மாதிரி உங்கள் வரலாறை திருச்சி சொல்கிறாங்க.
எதை அடிப்படையில் தப்புங்கிறீங்க? இல்ல எதை அடிப்படையில தப்புங்கிறீங்க?
இப்போ ஏன்னா ஏற்கனவே madrasapattinam இருக்குது, அந்த கிராண்டிலேயே மெட்ராஸ்ன்னு பேர் கிடையாது, அந்த கிராண்டிலேயே madrasapattinam என்ற இடம் வாங்குவதாக தான் அந்த கிராண்ட்டு. அப்போ ஏற்கனவே madrasapattinam இருக்குது. madrasapattinam என்று ஏற்கனவே இருந்த ஊருக்கு எப்படி திருவல்லிக்கேணியை வெள்ளைக்காரன் சொல்ல முடியல, அது ட்ரிப்ளிகேன்னு சொல்கிறான். வந்த வாசி அவனால் சொல்ல முடியல, அதான் வண்டி வாஷ்னு பேர் மாற்றுறான். அதனால் madrasapattinamன்றது ஏற்கனவே இருந்த ஊருக்கு அவன் சுருக்கி மெட்ராஸ்னு பேர் வச்சுக்கிறான். எந்த அடிப்படையில் டச்சுக்காரங்க வந்தபோது சதரசப்பட்டினம்ன்றது அவன் அவனால் சொல்ல முடியல. சதரசப்பட்டினத்தை அவன் சதரசன்னு சொல்கிறாங்க, அது டச்சு கீழே இருந்தது, இங்கே இதே சென்னை சார்ந்த பகுதி தான். அதே போல் இவங்க madrasapattinam மெட்ராஸ் சொல்லிட்டாங்க. இது புதிதாக மெட்ராஸ்னு ஒரு ஊர் ஒரு கற்பனை பண்ணி அது வந்து ஒரு புதுசாக ஒரு ஊரை வந்து உருவாக்கி அதுலேருந்து தான் இந்த இவ்வளோ பெரிய சென்னையோடைய ஹிஸ்ட்ரியே அதில் ஆயிரத்தி அறுபத்தி முப்பத்தொம்போதுலேருந்து தான் தொடங்கினது போல் ஒரு தப்பான ஒரு ஒரு மாயை வந்து சிலர் உண்டாக்குறாங்க. இது ரொம்ப அடிப்படையில் ரொம்ப மிக மிக தவறு. இது வரலாற்றை சிதைப்பது போலுது. மிக மிக மோசமான ஒரு ஒரு
இந்த ஆண்டுகளை குறைத்து போடுறது.
ரொம்ப அதாவது தமிழ்நாடோட பெருமை என்ன, ஆண்டாண்டு காலமாக கல் தோன்றி மண் தோன்றா காலத்திலிருந்து இருந்திருக்குன்னு மேடையில் சொல்லுவாங்க. நம்மளாம் கூட யோசிப்போம், என்ன கல் தோன்றி மண் தோன்றா காலத்தில் இருந்தாங்கன்னு வந்து எந்த பேஸில் இவங்கெல்லாம் சொல்கிறாங்கன்னு. ஆனால் ஆதாரபூர்வமாக சென்னையோட பழைய வரலாறு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆதி மனிதன் இந்த பகுதியில் வாழ்ந்திருக்கான்றது அடிப்படை உதாரணம் இருக்குது.
அதாவது கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளுடன் பிறந்த மூத்த குடின்னு சொல்லுவாங்க.
ஆமாம், இந்த கொசஸ்தலையார் ஆற்றிலிருந்து, அதான் அநேகமாக ஆப்பிரிக்காவிலேருந்து அவங்க நதி ஒட்டிய தான் கலாச்சாரம் இருக்கும்.
அந்த
ஏன்னா ஒன்று அவங்க நீர் ஆதாரம் வேணும், உணவு வேணும். இதான் பெரும்பாலும் இதெல்லாம் காட்டு பகுதிகள். அங்கே அவங்களுக்கான மிருகங்களை வேட்டையாடுவதும் பழங்கள் இதெல்லாம் கிடைக்கும், அதெல்லாம் வச்சு உணவாக வச்சு இது பண்ணுவாங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூணாம் ஆண்டே அவங்க வந்து இந்த சர் ராபர்ட் ப்ரூஸ் ஃபுட் ஆங்கிலேயர் கண்டுபிடித்திருக்கிறார். அதே போல் அது வந்து பல்லாவரம் திரிசூலம் பகுதியில் நம்ம ஏர்போர்ட்டுக்கு எதிரான சைடு ரயில் நிலையத்துக்கு இட இடது பக்கம் போனால் இன்றைக்கும் பழைய கருவிகள்லாம் பார்க்கலாம்.
அதுதான் முதல்ல கண்டுபிடித்தது. இது கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் ஆண்டுகள் மேலே இருக்கும் அப்படின்றது கண்டிப்பாக உறுதியாக சொல்ல முடியுது அப்படின்னு சொல்லி ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்டும் உறுதி செய்கிறாங்க. மத்திய அரசுடைய நிறுவனமாக ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவும் ஆசியாவின் முதல் கற்கால கருவிகள் பயன்படுத்திய இந்த இடம் இந்த சென்னையில் இருந்திருக்கின்றது உறுதி செய்கிறாங்க. இப்போ இது அடுத்த கட்டமாக அவர் அவருடைய ஆராய்ச்சிகள் அதிரம்பாக்கத்தில் பூண்டிக்கு அருகில் அங்கே இதே போல் கருவிகள் கிடைக்கப்பட்டு அங்கே ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா அவங்க சார்பாக ஒரு தனியார் நிறுவனம் சென்டர் ஆஃப் ஹெரிட்டேஜ் எஜுகேஷன் சொல்லிட்டு பப்பு சர்மா அவர்கள் அந்த இடத்தில் அகஆய்வு செய்கிறார்கள். அவர்கள் ஏற்கனவே செய்த அக ஆய்வு மெட்டீரியலை இப்போ சர் இன்டர்நேஷ்னல் லெவல் அக்செப்டன்ஸ் ஆகி ஆர்கியாலஜி சர்வே ஆஃப் இந்தியாவை ஏற்றுக்கிட்டு பதினைஞ்சு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னால் அங்கே மனிதன் வாழ்ந்திருக்கிறான், ஆதி மனிதன் வாழ்ந்திருக்கிறான் என்பதற்கு ஆதாரபூர்வமாக கொண்டு வராங்க.
இல்ல, மனிதன் வாழ் வாழ்ந்திருக்கிறான் அப்படிங்கிறதுக்கும் இங்க சென்னை டே கொண்டாடுறதுக்கும் என்ன சார் சம்பந்தம்? அது மனித தோன்றினா நீங்க வாழ்ந்திருக்காங்க. சென்னை டே
எந்த ஊரில் அந்த அந்த வரலாறு எந்த ஊரில் இருக்குன்னு சொல்லுங்கள். உலகத்தில் ஒரு ரெண்டு மூணு பகுதியில் தான் பதினைந்து லட்சம் ஆண்டுகள் முன்னால் மனிதன் வாழ்ந்திருக்கான ஆதாரங்களே வந்திருக்கு. ஐந்து லட்சம் ஆண்டுகள் வாழ்ந்திருக்கான ஆதாரங்கள் எந்த நாட்டில் அதிகம்? இங்கிலாந்தில் ஒன்று ரெண்டு சொல்கிறாங்க, ஆப்பிரிக்காவில் ஒன்று ரெண்டு சொல்லலாம். உலகத்திலேயே நான் சொன்னேன்
சார், அதுக்கும் சென்னை டே கொண்டாடுறதுக்கும் என்ன பிரச்சனை? இது ஒரு இது ஒரு டேல கொண்டாடுறாங்க, இந்த சம்பவம் ஒரு டேல நடக்குது.
அதுதான் வரும். இல்லை, அது கிடையாது. ஸோ சென்னையோட வரலாறு எங்கேருந்து தொடங்குது?
சரி, இப்படி செய்யறதுனால அது சிதைந்து போகுதுன்னு சொல்றீங்களா?
இல்லை, உன்னோட வரலாறு நீ அதுக்கு பிறகு வரணும். ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் ரெக்கார்டட் ஹிஸ்ட்ரி
இல்ல ரங்கராஜ் சார், நான் கேட்கறது, இப்படி இவர்கள் முன்னூற்றி எண்பது அப்படிலாம் கொண்டாடுறதுனால அதனுடைய உண்மையான வரலாறுகள் எல்லாம் சிதைப்பட்டு போகிறது அப்படிங்கிற வருத்தமா?
மறைக்கிறாங்க. இப்போ அவங்க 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 ப இல்லை இல்லை அவங்க இல்லை இல்லை ப்ரீ ஹிஸ்டாரிக் மேன், அதாவது ஆதி மனிதன் வாழ்ந்ததிலிருந்து இந்த பகுதியில் வாழ்ந்திருக்கிறார்கள்.
மறைக்கிறாங்களா? வருத்தமா? இன்டென்ஷனலா மறைக்கிறாங்கிறீங்களா?
படிப்படியாக நீங்கள் பாருங்கள். அடுத்து வந்து நீங்கள் பழைய கற்காலம்லேருந்து அடுத்தது மெகாலித்திக் இதுக்கு வாங்க, அயன் ஏஜ், மெகாலித்திக் ஏஜ்னு சொல்லுவாங்க. ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐ ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் சென்னை பெருநகர் பகுதியில் ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு இடங்கள் இது ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆண்ட உறுதி செய்யப்பட்டு தமிழக ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் ஏற்றுக்கொள்ளப்பட்ட கிட்டத்தட்ட ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு இடங்களில் இந்த தாடி என்று சொல்கின்ற முதுமக்கள் அவங்க இறந்து போகும்போது அவங்க அதிலிருந்து புதைக்கிறாங்க.
தாலி,
இது ரெண்டாயிரம்லேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் குறைந்தது இருக்குன்னு மதிப்பிடப்படுகிறது. இது போல சர்க்கஃபாகஸ் என்று சொல்கின்ற அந்த பரியல் ஏர்ன் இந்த தாழையில் உள்ளே போட்டு புதைச்சி அதுக்கு அவங்க பிடித்த சிலதெல்லாம் பொருள்கள்லாம் அதில் வந்து உள்ளே போட்டு புதைப்பாங்க. இந்த அமைப்புகள் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளாக சென்னை சென்னை புறநகர் பகுதியில், சென்னை பெருநகர் பகுதியில் பல்வேறு இடங்கள் ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளில் பல ஆண்டுகளுக்கு முன்னாலே இருந்திருக்கு. அதை சுற்றி கல் வைப்பாங்க. நீ பாரு, இந்த ரெட் ஹில்ஸ் மேலே மே மேட்டு பகுதிகளெல்லாம் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அது போல் பண்ணியிருக்காங்க. அது போல் இருக்கிற இடங்கள் இன்றைக்கும் பல பல ஐநூறு இடங்கள் மேல் இந்த இடங்கள்ல இருக்குது இருக்குது.
முதுமக்கள் தாலிகள்லாம் இருக்கு.
இது ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் தொல்பொருள் ஆராய்ச்சியில் கிடைக்குது. ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்து ஆண்டுக்கான ரெக்கார்டு டிஸ்ட்ரிக்ட் வரும்.
இல்ல, இப்ப நம்ம Keezhadi கீழே Keeladi, ஆதிச்சநல்லூர் இத மாதிரியான பகுதிகளில் இருந்த மாதிரி சென்னையில்.
ஆயிரம் கீழடிகள் தமிழ்நாட்டில் உள்ள இருக்குது. ஒரு கீழடி கிடச்சிதுன்னு சொல்லிட்டு கொண்டாடுறாங்க. எல்லா தமிழ்நாட்டில் இருக்கிற கொஞ்சம் கொஞ்சமாக தான் தான் ஒதுக்கீடு தொல்பொருள் ஆராய்ச்சி நிறுவனம் ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் கொடுக்கப்படுது. அது கிட்டத்தட்ட அத்தனையும் வந்து கீழடியில் கொண்டு போட்டிருக்காங்க. இங்கே சென்னைக்கு மிக அருகில் பற்றை பெரும்புதூர்னு ஒரு ஊர் இருக்கா, thiruvalluvar பக்கத்தில்.
ஆமாம்.
அங்கே பழைய கற்காலம், மத்திய கற்காலம், நவீன கற்காலம், old middle and stone age, அடுக்கடுக்காக ஒரு ஃப்ளாட் காம்ப்ளெக்ஸில் எப்படி ஒரு foundation, first floor, second floor, terrace அப்படின்னு ஒரு மூணு அடுக்காக இந்த மூணும் ஒரே இடத்துல கிடைப்பது ரொம்ப அபூர்வம் உலகில். இந்த இடத்துல இருந்திருக்கான ஆதாரங்கள் தமிழ்நாடு டிபார்ட்மெண்ட் ஆர்கியாலஜி கண்டுபிடிச்சி கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிற பணத்தில் கொஞ்சம் குறி சில எக்யூப்மெண்ட் மட்டும் வச்சுக்கிட்டு ஒரு ஸ்மால் அமௌண்ட்டு அந்த ஒதுக்கீடை வச்சு அதை கண்டுபிடிச்சிருக்காங்க. அங்கே அகழாய்வு நடத்த முடியல, நிதி ஆதாரங்கள் இல்லை, அதுக்கான செய்கிற ஆட்கள் இல்லை, எல்லாத்தையும் கீழடியில் கொண்டு போய் போயிட்டாங்க. கீழடி கொண்டு தான் தமிழ்நாட்டில் பழையமான இடமா? அப்படி கிடையாது. இப்போ கீழடி ரெண்டாயிரத்தி ஆண்டுக்கு மேல் பழமையானதுன்னா வெள்ளைக்காரங்க வந்த அப்புறம் தான் கீழடி வந்ததா? நான் கேட்குறேன். சென்னை பற்றி வரலாறு கேட்குறீங்கல்ல, வெள்ளைக்காரன் வந்தப்பறம் தான் கீழடி வந்து அந்த ஊர் வந்ததா? ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் சொல்கிறீங்கல்ல, இதே மாதிரி தமிழ்நாட்டில் பல இடங்கள் ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்திருக்கான ஆதாரங்கள் இருக்கு, நீங்கள் தோண்டி எடுக்க முடியல.
இப்போ கொண்டாடுறதுக்கான நோக்கம் என்ன சார்? இது ஏதாவது கமர்ஷியல் ஆஸ்பெக்ட்ஸா? ஏன் கொண்டாடுறாங்க? ரொம்ப அதிகமாக இருக்க யாரோ ஒருத்தர் கொண்டாடிருந்தாங்க, இப்போ அரசே அதை எடுத்து செய்கிறாங்களே.
முக்கியமானது நீங்கள் என்ன பார்க்கணுன்னா, அது ரெண்டாயிரம் ஆண்டுகளில் குறும்பர்கள் முதல்ல சென்னையில் ஆண்ட ஆண்டவர்கள் இல்லை.
இல்லை, அந்த வரலாறு தான்.
அது அதில் ஒரு நிமிஷம் நான் சொல்லிடுறேன். ஐம்பது மன்னர்கள் ஆண்டிருக்காங்க இந்த பகுதியில். கடைசியாக ஆண்ட வந்தவர் தான் பிரிட்டன். அது eastindiacompany வியாபாரத்துக்காக வந்தாங்க. ஆனால் இதுக்கு முன்னால் இருக்கிற ஐம்பது மன்னர்கள் ஆண்ட ஆண்ட ஆண்டவர்கள் யார் யார், எந்தெந்த காலத்தில் ஆண்டார்கள், அவருடைய குறிப்புகள் என்ன, கல்வெட்டுகள் என்ன, அவர் இசை வடிவங்கள் என்ன, நாட்டிய வடிவங்கள் என்ன, நாடகங்கள் என்ன, வெளிநாட்டோடு வாணிகம் செய்தது என்ன, பல்வேறு புதுமைகள் சேர்ந்து பல ஒரு அற்புதமான ஒரு வாழ்வியலை அமைத்து கொடுத்தார்கள். அதை பற்றிலாம் தமிழகம் தெரிந்து கொள்ள வேண்டாமா? அதெல்லாம் ஏன் மறைத்து மூடுறாங்க? அதை பற்றி ஏன் வெளிச்சமே போடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க? இந்த மெட்ராஸ் டே இந்த பிரிட்டிஷ்காரங்களுடைய வரலாறு மட்டும் பேசி ஜான் பிரவுன் ஒயிட் கிரீன் இவர்களை பற்றி தான் சென்னையோட வரலாறா? அது ஏன் அந்த மாதிரி சில அது ஆங்கிலம் படித்த சிலர், தமிழ் அவங்களுக்கு தெரியாது, அது பற்றி கவலையும் கிடையாது. திருவள்ளுவரோ திருக்குறள் பற்றி அவங்களுக்கு கவலை கிடையாது. இங்கே சென்னையின் பல்வேறு பகுதிகளில் சுற்றி தமிழ் பாடல்கள் அருமையாக வழங்கிய karaikalammaiyar, திருஞான சம்பந்தர், சுந்தர் அப்பர் அவருடைய தமிழ் பாடல்கள் ஏழாம் நூற்றாண்டுலேருந்து இருக்கு, ஐந்தாம் நூற்றாண்டுலேருந்து தமிழ் பாசுரங்கள் இருக்கு. அருணகிரிநாதர் பட்டினத்தார்லாம் இந்த பகுதியில் பல இடத்துக்கு வந்து பாடியிருக்காரு, அவங்களுடைய பாடல்கள்லாம் இருக்குது. அதை பற்றி ஏதாவது பேசுகிறாங்களா, வெளிச்சம் கொண்டுறாங்களா? தமிழ் என்றது தமிழ் கலாச்சாரம், தமிழ் பண்பாடு முழுவதும் மறைக்கப்படுகிறது.
ஆங்கில british ராஜோட அடிமைகள் தான் சொல்லணும். இவர்கள் வந்து ஆங்கில பத்திரிகையை வைத்துக்கொண்டு, ஆங்கிலத்தை படித்துக்கொண்டு, ஆங்கிலம் வைத்து வைத்துக்கொண்டு வாழ்க்கை நடத்தி கொண்டு இருப்பவர்கள் சிலர். தமிழ்நாட்டுக்கு அவருக்கும் சம்மந்தம் கிடையாது. சில வேறு மாநிலத்தை சார்ந்தவர்களாக இருக்கலாம், அவங்க தமிழே தெரியாமல் இருக்கலாம். ஆகவே எளிதாக வந்து இது பற்றி மட்டும் பேசி இது மட்டும் ஒரு இயக்கமாக நடத்தி அதன் மூலமாக ஒரு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்டாக செய்கிறாங்க. சில கார்ப்பரேட்டை உள்ளே கொண்டு வந்து அவர்கள் அருணகிரிநாதர் பட்டினத்தார்னா பணம் கொடுக்க மாட்டாங்க இப்படின்னு அப்படி தான் நினைக்கிறாங்க. நான் இப்போ இருக்கிற நான் ஒரு பேப் ஒரு ரேப் டான்ஸ், ஒரு ஜாஸு, ஹிப்ஹாப் அப்படின்னு எதாவது போட்டால் அதுக்கு இந்த பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்கள் காசு கொடுக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இப்போது மெட்ராஸ் டேன்னு சொல்லிட்டு இப்போ எங்கள் போனவர்கள்லாம் இதுக்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவித்து சென்னையை கொண்டாட வேணும், சென்னை மாதம்னு நாங்கள் கொண்டாட ஆரம்பித்தோம். ஒரு பத்து ஆண்டுகளாக பண்ணிகிட்ருக்கோம். அதில் சென்னையோட பழைய வரலாறுகள், ஆயிரங்காலத்துக்கு மேலே இருக்கிற கல்வெட்டுகள், இசைக்கலைஞர்கள் பற்றி அவருடைய கான்ட்ரிபியூஷன், இசை இலக்கியம், இது தமிழ் இந்த ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளாக இருக்கிற இதெல்லாம் பற்றி வெளிச்சம் போட்டு சென்னை மாதம் கொண்டாட ஆரம்பித்த பிறகு இவர்கள் திடீர்னு இப்போ பல்ட்டி அடித்து என்ன பண்ணுறாங்க, மெட்ராஸ் டே மெட்ராஸ் வீக்னு சொல்லி இப்போ மெட்ராஸ் மந்த்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் அது பேர் மாற்றி சென்னைன்னு பேர் மாற்றிக்கிறாங்க.
ஃபர்ஸ்ட் மெட்ராஸ்னு ஆரம்பிச்சுட்டு அப்புறம் சென்னைன்னு மாத்திட்டாங்க.
இப்போ அதை சென்னை ம மந்த்னு நாங்கள் போட்டோன்னே இப்போ என்ன பண்ணுறாங்க, மெட்ராஸ் மந்த்னு போட்டு இப்போ அதே சென்னை மந்த் மாதிரி பண்ணி
இப்போ அரசே ஸ்பான்சர் பண்ணி பண்றாங்களே சார்.
அதெல்லாம் ஸ்பான்சரு. இப்போ சென்னை மந்த்னு போடுறாங்க. இப்போ நாங்கள் பண்ணது சென்னை மந்த், சென்னை மாதம்ன்றது சென்னையோடைய பழைய வரலாறுகள், கல்வெட்டுகள், இசைக்கலைஞர்கள், தமிழுடைய இசை வடிவங்கள், தமிழ் நாடகங்கள், நாட்டியங்கள், பாரம்பரியம், சோழர், பால பல்லவா, பாண்டியர், இவர்கள வரலாறுலாம் நம்ம சொல்லிட்டு வரோம்.
இதெல்லாம் நீங்க ஓவரால் ஆன்ஷியன்ட் சென்னை பத்தி சொல்றீங்க.
இதெல்லாம் இருக்கு. அதை பற்றி எதுவுமே சொல்லாமல் இப்போ அந்த பேரும் அபகரிச்சுக்கிறாங்க. சென்னைன்னு நீங்கள் கூட கேட்டீங்க, சென்னை டேன்னு கேட்டீங்க. இப்போ வந்து மெட்ராஸ் டேன்னு மாற்றி இது வந்து ஏதோ சென்னைக்கான நிகழ்ச்சி மாதிரி, இது ஒரு ஏமாத்து வேலை தான். சென்னைக்கான ஒரு பிறந்தநாள், சென்னைக்கான ஒரு மாதம் அப்படின்னு அப்படின்ற ஒரு ஏமாற்றி இதில் அரசாங்கமும் ஏமாந்துது.
சென்னை டேயே ஒரு ஏமாற்று
இது ஏமாற்றி அதுக்கு நான் பிறகு வரேன் அதுக்கு நான் பிறகு வரேன் இந்த எல்லாம் ஏமாற்றி கார்ப்பரேட் நிறுவனங்கள்ட்ட பெரிய அமௌண்ட் வாங்கி இதை கொண்டாடுறாங்கன்னு ஹிப்ஹாப், டிஸ்கோ, ஜாஸு, இசை வடிவங்கள்.
ஏமாந்துதா? அது அரசாங்கத்தை யார் சார் ஏமாத்துறாங்க?
இப்போ மெரினா பீச்சில் யாருமே கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் மெரி மெரினா பீச்சில் vasoolraja mbbs படம் தான் தமிழ்நாடோட கலாச்சாரமா?
ஆ
அது சினிமா போடுறாங்களே அது மெரினா பீச்சில். அப்புறம் shivaji த பாஸ் படம் வந்து இந்த Madras week Madras month celebration, Sivaji the boss படம் போடுறாங்க.
எது சென்னை டேக்கு? ம்
இதுதான் தமிழ்நாடோட கலாச்சாரமா? ஏன் அருணகிரிநாதர் பற்றி சொன்னால் பட்டினத்தார் பற்றி சொல்லுங்களேன், ஏன் திருஞான சம்பந்தர் பற்றி சொல்லுங்க. அகராதி என்று தமிழில் முத முதலில் கொண்டு வந்தவர் karaikalammaiyar. இங்கே தான் திருவலங்காடுலேருந்து அதை பற்றி நீங்கள் மக்கள் தெரிவிக்கணும்னா என்ன, தமிழ் அந்தாதி என்று ஒன்று உருவாக்கிட்டதே karaikalammaiyar தான் முதல் nayanmargal. அறுபத்தி மூணு nayanmargal இல் முதல் நாயன்மார் ஒரு பெண்மணி karaikalammaiyar. அவங்கள பற்றி எதுவுமே பேச காணுமே. தமிழ் தமிழ் என்று மற்ற இடத்துல அரசாங்கம் சொல்லுது. ஆனால் ஆங்கில விழாக்கு ஏன் இவ்வளோ ஆர்வாரம், எதுக்கான தேவை? இதனால்தான் தம் சங்கங்காலம் விட்டு சென்னை இருந்திருக்கிறது ரெண்டாயிரத்து ரெண்டாயிரம் ஆண்டு ஆண்டுகள் ஒரு சென்னை கேளுங்க,
சென்னையுடைய முழு பெருமையை கொண்டாடுங்க. ஏதோ ஆங்கிலேயர்கிட்ட இருந்து பெற்ற அப்படிங்கிற ஒரு டேட் வச்சுட்டு கொண்டாடாதீங்கிறீங்க நீங்க.
அதான் இது முழுக்க முழுக்க எல்லாம் ஆங்கிலேயர், இந்த இந்த சென்னையே ஆங்கிலேயர்னால தான் வந்தது. இது thiruvalluvar எப்படி வந்தார் நான் கேட்குறேன்.
அப்படின்னா ஆங்கிலேயர்களை கொண்டாடாதீங்கன்னு சொல்றீங்க. thiruvalluvar ஆ
thiruvalluvar எப்படி வந்தார்? british eastindiacompany கை தாங்கிலா கூட்டு வந்தாங்களா? ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் thiruvalluvar இதே சென்னை மயிலையில் பிறந்தார், திருக்குறள் வெளியே கொண்டாரு. உலகத்துக்கு திருக்குறள்ன்ற அதிசயமான ஒரு பொக்கிஷத்தை கொண்டு வந்திருக்காரு. அவர் தமிழில் கொண்டாடுறாருன்னா தமிழ் ஈகோ சிஸ்டம் ஏற்கனவே எங்கே இருந்திருக்கணும்ல mylapore இல். அவருக்கு ஒரு தமிழ் ஆசான் இருந்திருக்கணும், ஒரு தமிழ் பண் ஆ தமிழ் இல்லை, அது கோயில் வந்திருக்கு, அது பின்னால் அவர் இறந்த பிறகு வருது.
கோவிலே இருக்க
thiruvalluvar க்கு யாராவது தமிழ் ஒரு மொழி இருக்குன்னு கற்றுக் கொடுக்குறாங்கல்ல, அது பாடம் சொல்ல கொடுத்த ஒரு ஆசான் இருந்திருக்கணும்ல, ஒரு பள்ளி இருந்திருக்கணும்ல, இல்லை ஒரு தமிழ் பண்டிட் இருந்திருக்கணும்ல. தமிழ் புதுசாக உருவாக்குனார் அவர். ஏற்கனவே இந்த தமிழில் அவர் இன்ஃபேக்ட் கவித்துவம்ன்றது கடைசி தான் சொல்கிறாங்க. முதல்ல ப்ரோஸ் தான் வருன்றாங்க, அப்புறம் தான் கவியே வரும், கவிதையே வருன்றாங்க. இப்போ அது ப்ரோஸ் இருந்ததுன்னா அதுக்கான ஆதாரங்கள் நம்மக்கிட்ட இப்போ கிடைக்கல. ஓலைச்சுவடியில் எழுதிருக்கலாம், அது நமக்கு கிடைக்காம போயிருக்கலாம். ஆனால் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இதே சென்னை மயிலையில் இருந்துட்டு கொண்டு திருக்குறள் என்று தமிழ் காவியத்தை அவர் கொண்டாரு. சங்கம், மதுரை தமிழ் சங்கம் வர அவர் கொண்டு போய் பிரசன்டேஷன் கொடுத்ததாக கூட சொல்கிறாங்க. ஸோ தமிழ்நாடு அரசு அவங்க தொடர்ந்து இந்த அணியெல்லாம் புறக்கணித்து புறக்கணித்தது. ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்து ஆண்டுகளாக சென்னைக்கான இருந்த வரலாறு திருக்குறள்லேருந்து இருக்குது. திருக்குறள் திருக்குறள் பிறந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஐம்பத்தாறு ஆண்டுன்னா அரசு எல்லா விளம்பரங்கள்லையும் அறிவிப்பிலும் thiruvalluvar ஆண்டுன்னு போட்டு தான் வருது வருது இல்லையா?
இந்த அணிகள் எல்லாம் புறக்கணித்தாரு. ஆமா,
இப்போ ரெண்டாயிரத்தி ஐம்பத்தாறு ஆண்டுகளாக சென்னை இருந்ததற்கான ஆதாரம் thiruvalluvar வரலாறுலேருந்து தொடங்குது. ஆனால் நீங்கள் ரெண்டாயிரத்தி ஐம்பத்தாறு இருக்கிற ஆண்டு சென்னை எங்கே, நீ முந்நூற்றி எண்பதுன்னு ஏன் சொல்கிறீங்க? இது கணக்கு இடிக்குதே, இது ஏன் யாரும் யோசிக்க மாட்டேங்கிறாங்க? இதில் சில பரதநாட்டியம் ஆர்டிஸ்ட்டோ இசைக்கலைஞர்களோ கூப்பிட்டு அவங்க நிகழ்ச்சி வச்சு நடத்துகிறாங்க, அவங்களும் போயிட்டு வராங்க. இது ஏன் அவங்க யோசிக்கல? ரெண்டாயிரத்தி ஐம்பத்தாறு ஆண்டுகள் முன்னால் thiruvalluvar உருவாக்கி இந்த சென்னை mylapore ஏற்கனவே இருந்திருக்குது. சோழர் காலத்துலேருந்து இங்கே வாணிகம் நடந்திருக்குது, mylapore லேருந்து எக்ஸ்போர்ட் ஆகிருக்கு, இம்போர்ட் ஆகிட்டு இருக்கு. துணி வெள்ளைக்காரனுக்கு முன்னாலேருந்தே டச்சுக்காரன் தயார் பண்ணி கொண்டு வந்துட்டு இருக்காங்களே. இது ஒரு பெரிய ஆ அரசு கொண்டாடியதே கிடையாது.
இதை அரசு எத்தனை வருஷமா கொண்டாடிட்டு இருக்காங்க? அரசு எத்தனை?
அரசு இது அரசுக்கு இது எதிராகவே இருந்தது.
அப்ப இப்போ அரசு
இந்த ரெண்டு வருஷமா இந்த ரெண்டு வருஷமா என்ன பண்ணாங்க?
அப்ப அதுக்கு என்ன காரணம்?
இந்த ரெண்டு வருஷமா இப்போ அதிகமாக தமிழ்நாடோட வரலாறு, சென்னையோட வரலாறு
இல்ல நீங்க KalaignarKarunanidhi இருக்க வரைக்கும் அது கொண்டாடப்படல அப்படிங்கிறீங்க.
அது எதிராக மெட்ராஸ்ன்ற பேரே சென்னைன்னு மாற்றினது அவர். ஜியோ போட்டு இது சென்னை சென்னையோட பாரம்பரியத்தை விளக்கக்கூடிய பேர் அல்ல, சென்னை தமிழனுடைய வரலாறு என்ற அந்த பேர் வைக்க வேண்டும் சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் செப்டம்பர் இருபதாம் தேதி அரசாணை வெளியிட்டார்.
ஆனால் anna அவர்கள் மெட்ராஸ் என்ற மாநிலத்துக்கு இருந்த அந்த பேர் தமிழ்நாடு என்ற பெயர் மாற்றினார். இந்த அண்ணாவும் கலைஞரும் அவருக்கு துரோகம் தான் செய்கிறாங்க.
இந்த பேர் இந்த இந்த விழா கொண்டாடி
இந்த chennaicorparation இந்த இந்த madras day கூத்து இதில் போய் அவன் கலந்துக்கிறது வந்து அண்ணாக்கும் கலைஞரும் தமிழ்பால், தமிழ் பண்பாடு பால், தமிழ் கலாச்சாரத்துக்கு அவர் ஏற்படுத்திய அதை அனைத்துக்கும் எதிராக ஒரு பெரிய துரோகம்தான் இதில் வந்து கலந்துக்கிறது. ஏன்னா நீங்கள் தமிழரோட பண்பாடு ரெண்டாயிரம் ஆண்டு இல்லைன்ற மாதிரி மறைக்கிற மாதிரி செஞ்சால் அது என்ன அர்த்தம்?
நீங்கள் ஒரு நல்ல கேள்வியை இந்த நாட்களில் முன்வைத்திருக்கீங்க. சென்னையினுடைய வரலாற்றை நம்ம மீட்டுருவாக்கம் செய்யக்கூடிய மாதிரியான கேள்விகளை நீங்கள் இதில் முன் வச்சிருக்கீங்க சார். ரொம்ப மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.